அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR fans kitchen.
கொஞ்சம் கூட நெய் சேர்க்காம ஆயில் மட்டுமே யூஸ் பண்ணி கடையில் விற்கக்கூடிய மைசூர் பாக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய டிப்ஸு ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் கடையில் விற்கக்கூடிய மைசூர் பாக்கை ஈஸியாக பர்ஃபெக்டாக இது போல் செஞ்சிடலாம். வியூவர்ஸ்க்கு ஒரு அன்பான ரெக்வெஸ்ட், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம மைசூர் பாக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கடலை மாவை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல் சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவுக்கு 2 கப்பு ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இது ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். ஒரு கப்பு கடலை மாவுக்கு 2 கப்பு சுகர் எடுத்துக்கலாம். 2 கப்பு சுகருக்கு ஒரு 3/4 கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு ஸ்டவ்ல நான் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் ஹீட் ஆகிட்டே இருக்கு. இது ஆன்லேயே இருக்கணும். உங்களுக்கு ஆயில் சூடாகிட்டே இருக்கணும். நம்ம மைசூர் பாக்கு செய்யறதுக்கு ஆயில் நடு நடுவில் நமக்கு சூடாக ஊற்றணும். இப்போ இந்த ஸ்டவ்ல நான் சுகர் வச்சுருக்கேன். இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகட்டும். சுகர் மெல்ட் ஆகுற வரைக்கும் நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. சுகர் நல்லா மெல்ட் ஆகுது. பாருங்க, சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு, கொதி வருது. இப்போ நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கோங்க ஸ்டவ்வை. இது நமக்கு ஒரு கம்பி பதம் வரணும். சுகர் சிரப் நல்லா மெல்ட் ஆகி ஒரு 2-3 நிமிஷம் கொதி வந்த உடனே நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துடும். சுகர் மெல்ட் ஆகி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கம்பி பதம் செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 2 விரலுக்கு நடுவில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்பி பதம் வரும். இப்போ இந்த மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் இந்த சுகர் சிரப்போட நம்ம சேர்த்து இந்த கடலை மாவை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம்.
நீங்கள் கடலை மாவை சுகர் சிரப்பில் கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனேயே நீங்கள் ஆயில் சேர்க்க ஆரம்பிச்சிடுங்க.
ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
நீங்கள் நடுவு நடுவில் ஒவ்வொரு கரண்டி ஆயிலு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஆயில் புகை வர அளவுக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவை ஆயில் சேர்க்கும் போதும் அந்த ஆயில் மாவை அப்சார்ப் பண்ண உடனேயே இன்னொரு கரண்டி ஆயிலை சேர்த்துக்கோங்க. இதே போல் நீங்கள் நடு நடுவில் ஆயில் சேர்த்துட்டே இருங்க. பாத்திரம் பத்தலை, அதனால் நான் ஒரு பெரிய கடாய்க்கு நான் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எப்பவுமே மைசூர் பாக் செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின ஆயிலு இந்த மாவில் இழுத்த உடனேயே நம்ம இப்போ பாருங்கள் ஆயில் கொஞ்சம் கூட இல்லை. நம்ம ஊற்றின ஆயில் இதுக்குள்ளே சேர்ந்த உடனே நம்ம ஒரு கரண்டி ஆயில் சேர்க்கணும். நான் உங்களுக்கு ஆயில் ஃபுல்லாக சேர்க்குறத காண்பிக்க முடியாதுன்றதுனால வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி காமிக்கிறேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் நீங்கள் ஒவ்வொரு கரண்டியாக நடு நடுவில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப்பு கடலை மாவு எடுத்தோம்னா நமக்கு 2 கப்பு ஆயில் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு 2 கப்பு ஆயிலுக்கு பதில் 1 கப்பு ஆயில் 1 கப்பு நெய் கூட எடுத்துக்கலாம். நான் 2 கப்பு ஆயில் எடுத்திருக்கேன்.
நான் வச்சுருந்த எல்லா ஆயிலையும் இதில் சேர்த்துட்டேன்.
பாருங்கள், நம்மளுடைய மைசூர் பாக்கு நல்லா ரெடி ஆகிட்டே வருது. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. பாருங்கள், மாவு பாருங்கள் கொஞ்சம் ஓட்டை ஓட்டையாக ஓட்டை ஓட்டையாக வருது. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த மைசூர் பாக்குக்கு நடுவில் கொஞ்சம் நல்லா டார்க் கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த கலரு நல்லா சேஞ்ச் ஆகி பாருங்கள். நம்ம ஊற்றின ஆயிலும் பாருங்கள் கொஞ்சம் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ட்ரேல நான் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நெய் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் போட்டு பட்டர் ஷீட் மேலேயே நான் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ட்ரேல நம்ம இந்த மாவை கொட்டிக்கலாம். பாருங்க, இதை கொஞ்சம் ஈக்குவலாக செஞ்சு விட்டுடலாம். இன்ஷால்லா நமக்கு மைசூர் பாக்கு கரெக்டாக வந்துருச்சு. இது போல் நல்லா நீங்கள் ஈக்குவல் ஆக்கிடுங்க. இது கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாகட்டும். வெது வெதுப்பாக ஆனோடனே நம்ம நைஃப்பில் கோடு போட்டு வச்சுக்கலாம். நமக்கு லாஸ்ட்டாக ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் வெது வெதுப்பாகி இது கொஞ்சம் செட் ஆகட்டும். இப்போ இது கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. நான் ஒரு நைஃப்பில் நெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம கோடு போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின உடனே நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்மளுடைய மைசூர் பாக்கு நல்லா ஆறிடுச்சு, செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மாஷால்லா, பட்டர் ஷீட் போட்டதுனால நமக்கு நல்லா ஈஸியாக எடுக்க வந்துருச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
மாஷால்லா, பார்த்தீங்களா?
நான் எல்லா மைசூர் பாக்கையும் கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்ச மைசூர் பாக்கில் எனக்கு கார்னர் பீஸ் மட்டும்தான் இது போல் வேஸ்ட் ஆச்சு. மீதி பீஸு ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக கரெக்டாக கடையில் விற்கிறது போல் சூப்பராக வந்திருக்கு. அல்ஹம்துலில்லா, நம்ம செஞ்ச மைசூர் பாக்கு கடையில் விற்கிறது போல் பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துருச்சு. ஒரு கப்பு கடலை மாவில் நமக்கு எவ்வளோ மைசூர் பாக்கு வந்துருச்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.